ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ரெசிபி பண்ண போறோம்னா, குள்ளங்கார அரிசி வச்சு ஒரு பிரியாணி பண்ணலான்னுட்டு தான் ரொம்ப ஆர்வமா இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சேன். இந்த குள்ளங்கார அரிசி வச்சு நான் எப்படி ரெசிபி பண்ணன்றதையும் அது எந்த அளவுக்கு வந்துச்சு, பிரியாணி எந்த அளவுக்கு நல்லா இருந்ததுன்றதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த இந்த ரெசிபி பண்றதுல எல்லாமே நான் கரெக்டாக தான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் நான் எந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், இந்த பிரியாணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். உங்களுக்கும் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்றத தெரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க, இப்போ நான் குள்ளங்கார் அரிசி வச்சு எப்படி நான் பிரியாணி பண்ணேன்றதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குள்ளங்கார், கருப்பு கவுனி, காட்டு யானம் அரிசிலாம் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும்ன்றதால ஃபர்ஸ்ட் டே நைட்டே நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். மறுநாள் நல்லாவே ஊறி இருந்தது பாருங்க. இப்போ அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நான் வந்து குக்கரில் வச்சுட்டேன். அது ஒரு அஞ்சாறு விசில் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ஒரு முக்கா பாகத்துக்கு வேகட்டும்ன்றதால அதை அப்படியே விட்டேன். அடுத்தது நம்ம வந்து இந்த சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், தக்காளி, புதினா, சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு தேங்காய், காஞ்ச மிளகாய், பாதாம் போட்டு அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குக்கரில் வச்சு குள்ளங்கார அரிசியும் சூப்பராக வெந்திருந்தது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்திருந்தது. எவ்வளோ தண்ணி வச்சோம் பாருங்கள், எல்லாமே ட்ரை ஆகி நல்லா வந்து வெந்திருந்தது. முக்கா பாக்கத்துக்கு வேக வச்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம பிரியாணி செய்யறதுக்கு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூலாம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து வெங்காயம் தக்காளிலாம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் வாசனை மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க புதினாவையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு இந்த நெய்யில் இந்த வெங்காயம் புதினாலாம் வ வதங்கும் போது ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருந்தது. நான் கூட வந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான டிஷ் பண்ணுறோன்ற ஒரு சந்தோஷத்துலேயே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த சேனலில் ஏற்கனவே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிக்கன்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பாதாம், காஞ்ச மிளகாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்து தான் பண்ணுவேன். அப்போ வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த குள்ளங்கார அரிசிக்கும் நம்ம எப்பவுமே பண்ணுற பிரியாணி ஸ்டைலே தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நம்ம தேங்காய்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அந்த குள்ளங்கார அரிசி அந்த அளவுக்கு வேகவே இல்லை, கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. அதனால சரி இன்னும் ஒரு நாலு டம்ளர் சேர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டம்ளர்ஸ் தண்ணி சேர்த்து தான் நான் வந்து இந்த சிக்கனை வந்து நல்லா பாயில் பண்ணிட்டு இருந்தேன். அது கூட இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இந்த சிக்கன் வேகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் கிண்டி விடலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு, சிக்கனும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற குள்ளங்கார அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த குள்ளங்கார அரிசி வச்சு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிரியாணி பண்ணியிருக்கேன். கஞ்சி அதெல்லாம் பண்ணி சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டைம் சரி பிரியாணி ட்ரை பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். வேக வச்சிருந்த குள்ளங்கார அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து சிக்கனுமே பாதி அளவுக்கு வெந்துருச்சு, குள்ளங்கார அரிசியும் வந்து முக்கால்வாசி நம்ம வேக வச்சு தான் போட்டிருந்தோம். மறுபடியும் நம்ம வந்து இப்போ தம் போட போகிறோம். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வந்து சிம்லேயே வச்சுருந்தேன். எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இதுவே நம்ம பிரியாணி ரைஸில் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இது குள்ளங்கார அரிசின்றதால அந்த சிக்கனில் இருக்கிற அந்த மாய்ஸ்சர் வந்து அந்த சாதத்தில் இறங்கவே இல்லை, அப்படி தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம வந்து இந்த பிரியாணியை சர்வ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் ரொம்பவே எதிர்பார்த்து இந்த பிரியாணி பண்ணேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பிரியாணி வரல. இது வந்து அந்த குழம்பு ஊற்றி சாதம் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த குள்ளங்கார அரிசியில் இந்த பிரியாணி மசாலா வந்து ஏறவே இல்லை. இது தனியாக அது தனியாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு நான் செஞ்ச பிரியாணி வரவே இல்லை. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணணும்னு தெரியல. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் குள்ளங்கார அரிசியில் இந்த பிரியாணிலாம் செய்யறதை விட சாதமாக பண்ணி குழம்போ இல்லைன்னா காய்கறி காய் கூட்டு அது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்ருக்கலாம்னு தோணுச்சு. ஆனால் இது வந்து ஏற்கனவே நான் வந்து ப முக்கால்வாசி வேக வச்சுட்டு மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட நான் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ரைஸ் வந்து நல்லா வெந்திருந்தது. ஆனால் உதிரி உதிரியாக வரல, கொஞ்சம் அப்படியே குழம்பு சாதம் மாதிரி இருந்துச்சு. இதை வந்து பிரியாணின்னு சொல்கிறத விட குழம்பு ரைஸ்ன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை ம ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் சாதமாகவே வடித்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். குள்ளங்கார அரிசியில் சாதமாகவே வடித்து பாருங்கள். நம்ம இந்த குள்ளங்கார அரிசி வச்சு வேறு ஏதாவது ரெசிபி பண்ண முடியுமான்றதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்றதை நீங்கள நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே நான் இந்த மில்லட்ஸு நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் வச்சு புது புது டிஷ்ஷஸ்லாம் செய்யணுன்றதுக்காக தான் இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரிசல்ட்டும் எப்படி இருக்குன்றதுன்றதை உங்ககிட்ட நான் வந்து ஃப்ராங்காக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.